வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராகையால் அவர்களை முற்றும் முடிய ரட்சிக்க வல்லவராய் இருக்கிறார். எழுதி உங்க மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்க. இங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எப்படி இருக்கிறார்னா, தமது மூலமாய், இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் யார் ஒருவர் தேவனிடத்தில் சேருகிறார்களோ அவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு, அவர்களுக்கு வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராகையால் அப்படின்னு வசனம் சொல்லுது. அப்படின்னா பிரசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இது எப்போ எல்லா காலங்களிலுமே ஆண்டவராக இயேசு இருக்கக்கூடியவராக இருக்கிறார். பிரசன்ட்லேயே இருக்கிறாரு, பாஸ்ட்லேயே இருக்கிறாரு, ஃபியூச்சர்லையும் இருப்பார். அப்போ வேத வசனம் இதெல்லாம் சொல்லுகிறது. அதனால தான் வேதம் சொல்லுகிறது எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். அப்ப எப்பவுமே இருக்கிறார்.